ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு ஒரு நல்ல டாபிக், ஒரு அழகான கண்டென்ட். முதல்ல கடைசி வரைக்கும் பாருங்க. நம்ம சேனலுக்கு நீங்க ஃபர்ஸ்ட் டைம் வேணா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷன்ல வைங்க. முதல்ல இருந்து கடைசி வரைக்கும் பாருங்க, உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிரயோஜனமான ஒரு ப்ராடக்ட். அதாவது நண்பர்களே பாருங்க, இது சூர்யா கம்பெனியுடைய ஒரு டூயல் பர்னர். அப்புறம் பாருங்க நண்பர்களே, இது ஃபுல் அண்ட் ஃபுல் பாருங்க ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல். ஸோ அதனால உங்களுக்கு ரஸ்ட் உங்களுக்கு ஃபார்ம் ஆகவே ஆகாது. அதுக்கப்புறம் பாருங்க, ரொம்ப அமைப்பா இருக்கு, ரொம்ப குவாலிட்டியா பண்ணிங்க, நல்ல ரொம்ப ரொம்ப நல்ல குவாலிட்டியா இருக்கு, நல்ல ரக்கடா இருக்குது. அதனால இதோட டியூரபிலிட்டி ரொம்ப நாட்களுக்கு வரும். ரொம்ப நாட்களுக்கு இது உங்களுக்கு சூப்பரா வித்ஸ்டாண்ட் பண்ணும். நல்ல குவாலிட்டியா இருக்கு, நல்ல பிரைஸ் கொடுத்துருக்காங்க, அருமையான பிரைஸ். இந்த சூர்யா கம்பெனி பாத்தீங்கன்னா எப்பவுமே பாத்தீங்கன்னா அவங்களுடைய எல்லா ப்ராடக்ட்டுமே அவங்களுக்குன்னு ஒரு குவாலிட்டி மெயின்டைன் பண்ணுவாங்க. ஸோ நண்பர்களே, இதுக்கு நம்ம கம்பெனில இருந்து ஒன் இயர் வாரண்டி தர்றாங்க. நல்ல குவாலிட்டியா இருக்கு, ரொம்ப அமர்க்கலமா இருக்குது. இதனுடைய பிரைஸ் பாருங்க, யூடியூப் கஸ்டமருக்காக எங்கேயுமே கிடைத்தீராத பிரைஸ் பாருங்க நண்பர்களே. Dual burner, stainless steel, Surya company brand. இது பாருங்க, just thousand five hundred rupees. அருமையான ரேட்னா அருமையான ரேட். ஸோ யூடியூப் கஸ்டமருக்காக நம்ம இதை கோட் பண்ணியிருக்கோம். ஸோ இதை ஒரு சில நாட்கள் தான், ஒரு பாத்தீங்கன்னா ஒரு ஒன் மந்த் இதுக்கு இந்த பிரைஸ் நம்ம வைக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கோம். ஏன் எதுக்காக அப்படின்னா, ஸோ சில ப்ராடக்ட்டை வந்து இந்த கம்பெனில என்ன செய்வாங்கன்னா, அந்த பாட்டம் லெவல்ல ரீச் கிடைக்கணுங்கிறதுக்காக ஒரு நல்ல ப்ராடக்ட்டை அப்படியே வர ரேட்டுக்கு one to one cost to cost அப்படியே வந்து அடிப்பாங்க. ஸோ அதே மாதிரி சில ப்ராடக்ட் நம்ம அப்படி செய்வோம். ஸோ நிறைய கிளைண்ட் வந்து நமக்கு இன்வெர்ட் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். அதனால உங்களுக்கு நான் நல்ல பிரைஸ் கொடுத்துருக்கேன், அருமையான price, just thousand five hundred rupees. So கீழே டிஸ்கிரிப்ஷன்ல ஃபோன் நம்பர் இருக்கு, வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது, ஸ்கிரீன்ல நம்மளோட நம்பர் இருக்குது. இதெல்லாம் தாண்டி ஒரு லேண்ட்லைன் கனெக்ஷன் இருக்குது. ரொம்ப நாட்களா நம்ம லேண்ட்லைன் கனெக்ஷன் இல்லாம இருந்தது. பாருங்க, ஒரு நியூ நம்பர், நியூ நம்பர்ல ஏற்கனவே நம்ம ஒரு இருபது வருஷமா யூஸ் பண்ணிட்டு இருந்த number zero four five two two three four three six eight seven. So நம்மளே பாருங்க, நம்மளுடைய மொபைல் ஃபோன் எப்பவுமே கொஞ்சம் பிஸியா இருக்கும். நீங்க வாட்ஸ்அப்ல ஹைன்னு சொல்லுங்க, இல்ல உங்களுடைய ப்ராடக்ட் என்னமோ அப்படின்னு இது வேணும், I need this அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மெசேஜ் போடுங்க, இல்ல ஒரு வாய்ஸ் மெசேஜ் கூட போடுங்க. திடீர்னு உடனே நம்ம டீம் வந்து உங்க லைனுக்கு வந்துருவாங்க, இல்ல லேண்ட்லைன் வாங்க. ஸோ நண்பர்களே, இந்த நல்ல விஷயத்த நீங்க ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணும்போது நீங்க ஆளுங்கிற ஆப்ஷன்ல இருக்கும்போது திறந்து போஸ்ட் பண்ணக்கூடிய இரண்டு வீடியோக்கள் உங்களுடைய கவனத்தை உள்ளது. நாளை சந்திப்போம் ஒரு இனிய வீடியோ. நன்றி.